இன்றைய நாளுக்குரிய வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு இரக்கம் காண்பிக்க வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பாவங்களை ஏசப்பாவினுடைய பாதத்தில் அறிக்கை செய்து, எங்க அறிக்கை செய்யணும்? ஏசப்பாவினிடத்துல. அப்படி அறிக்கை செய்து விட்டு விடும் பொழுது கர்த்தர் நமக்கு இரக்கம் பாராட்டுவார். அநேகர் தங்களுடைய பாவங்களை எங்க அறிக்கையிடுகிறார்கள் என்றால் மனிதர்களிடத்துல அறிக்கை செய்கிறார்கள். எனக்காக இதை வேண்டிக் கொள்ளுங்க, நான் இந்த பாவத்தை செஞ்சிட்டேன், இந்த பாவத்தை செஞ்சிட்டேன் அப்படி என்று மனிதர்கள் முன்பதாக அவர்கள் அறிக்கை செய்கிறார்கள். ஆனால் வேதத்துல ஏசப்பா மாத்திரம்தான் பாவங்களை மன்னிக்க கூடியவர். அவர்கிட்ட தான் அந்த அத்தாரிட்டி இருக்குது. அவர் தான் அந்த அத்தாரிட்டியை பெற்றிருக்கிறார். நமக்காக கல்வாரி சிலுவையில தன்னுடைய ஜீவனை கொடுத்து அவருடைய இரத்தத்தை சிந்தி அந்த அதிகாரத்தை அவர் பெற்றிருக்கிறார். ஒரே ஒரு தெய்வம் தான் உண்டு பாவங்களை மன்னிக்க, அதுதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அப்ப அவருடைய முன்னிலையில நம்முடைய பாவத்தை நாம் அறிக்கை செய்யும் பொழுது நமக்கு இரக்கத்தை கர்த்தர் காண்பிப்பார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில தங்களுடைய பாவத்தை அறிக்கை செய்வதற்கு பதிலாக அதை மறைப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். கிராமங்கள்ல சொல்லுவாங்க ஒரு பழமொழி, ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு பல பொய் சொல்லி கொண்டு இருக்கிறியப்பா அப்படின்னு. ஒரு பொய்யை மறைக்க பார்ப்போம், அந்த பொய்யிலிருந்து பல பொய்கள் புறப்பட்டு வரும், பல பாவங்கள் புறப்பட்டு வரும். அதே போலத்தான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு காரியத்தை, ஒரு பாவத்தை நம்ம மறைப்பதற்கு முயற்சிக்கும் பொழுது அந்த பாவத்திலிருந்து பல பாவங்கள் புறப்பட்டு நம்முடைய வாழ்க்கையை ஆக்கிரமித்துக் கொள்ளும். அதுல இருந்து வெளியே வர முடியாது. ஆண்டவருடைய கண்களில் மறைக்கிறதுக்கு ஏதாவது இருக்குதா? ஒண்ணுமே அவருடைய கண்களிலிருந்து மறைவானது ஒன்றுமே இல்லை. ஒண்ணுமே மறைக்க முடியாது. ஒரு பாவத்தையும் மறைக்க முடியாது. எல்லாவற்றையும் நியாய தீர்ப்புக்கு முன்பதாக வெட்ட வெளிச்சமாக கொண்டு வருவார். அந்தரங்கத்தில் செய்கிற பாவமாகட்டும், எங்க செஞ்சாலும் அவருடைய கண்களுக்கு மறைவானது ஒண்ணுமில்லை. அப்ப நம்முடைய வாழ்க்கையில நம்ம இரக்கம் பெறணும் அப்படின்னா நம்ம பாவத்தை ஏசப்பாவுடைய சமூகத்தில் அறிக்கை செய்து, அறிக்கை செய்வது மாத்திரம் இல்ல, அதை விட்டு விட வேண்டும். அதை விட்டு விடும் பொழுது கர்த்தர் நமக்கு இரக்கம் பாராட்டுவார். வேதத்துல ஒரு ரெண்டு ராஜாக்களை நான் காண்பிக்கிறேன். முதலாவது சவுல், ரெண்டாவது தாவீது. ரெண்டு பேருமே ஒரு ஏழ்மை நிலைமையில இருந்தா கர்த்தர் அவர்களை உயர்த்தி அழகு பார்த்தார் ராஜாவாக. இந்த ரெண்டு பேருமே பாவம் செய்கிறாங்க. சவுல் பாவம் செய்கிறான். அவன் என்ன செய்யறான்? அந்த பாவத்தை மறைப்பதற்கு முயற்சி பண்ணுகிறான்.
நான் இந்த பாவத்தை செய்யல, இந்த ஜனங்கள் தான் இதை செய்தார்கள் என்று தன்னுடைய பாவத்தை ஜனங்களுக்குள்ளாக போட்டு தன்னுடைய பாவத்தை மறைக்க பார்க்கிறான். நடக்கிறது என்ன? ஒன்றின் பின் ஒன்றாக ஒன்றின் பின் ஒன்றாக அவன் பாவத்தின் மேல பாவம் செய்து தன்னுடைய ராஜ்யபாரத்தை இழந்து போகிறான். ஆனால் தாவீதுடைய வாழ்க்கையை நீங்க பார்த்தீங்கன்னா, அவன் செய்த பாவம் ஒரு பெரிய கொடிய பாவம். அடுத்தவன் மனைவியை எடுத்துக்கொள்கிறான். அதை எடுத்துக்கொள்வதற்கு அவனையே கொன்று போட்டு விடுகிறான். பாருங்க, எவ்வளவு ஒரு பெரிய பாவத்தை அவன் செய்திருக்கிறான். அந்த பாவத்தை தீர்க்கதரிசி அவனுக்கு சுட்டி காண்பித்தவுடன் என்ன செய்கிறான்? அவன் மறைப்பதற்கு முயற்சிக்கவில்லை. உடனே கர்த்தருடைய பாதத்தில் உட்கார்ந்து அழுது தன்னுடைய பாவத்தை அறிக்கையிடுகிறான். என் பாவங்களை மன்னித்தருளும் என்று சொல்லி அவன் அறிக்கையிடுகிறான். அவன் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டான், அவன் இரக்கம் பெற்றான். அதே போலத்தான் இந்த நாளிலும் கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் இரக்கம் பாராட்டுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். இந்த உலகத்துல பிறந்த எல்லாரும் பாவிகள் தான், யாருமே நீதிமான் இல்லை என்று வார்த்தை சொல்லுகிறது. அப்ப நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தமாக அந்த பாவத்திற்குள்ளாக நம்ம சிக்கி இருந்தால் இந்த கால வேளையில ஏசப்பாவினுடைய பாதத்துல அறிக்கை செய்ய வேண்டும். ஏசப்பா, நான் தெரியாம செஞ்சிட்டேன், என் சூழ்நிலை நிமித்தமாக செஞ்சிட்டேன், இந்த பாவங்களை எனக்கு மன்னித்தருளுங்க அப்படின்னு சொல்லி நீங்க அறிக்கையிட்டு பாருங்க. கர்த்தர் உங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் அவருடைய இரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து இந்த பாவத்தை நிமித்தம் அடைக்கப்பட்டிருக்கிற அந்த ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு திறந்து தருவார். அந்த வெற்றிகளை கர்த்தர் உங்களுக்கு திறந்து தருவார். அந்த சமாதானத்தை கர்த்தர் உங்களுக்கு திறந்து தருவார். இந்த காலை வேளையிலும் இந்த வார்த்தையின்படி அவருடைய சமூகத்தில் நம்ம அறிக்கை செய்வோமா? ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் யார் யாரெல்லாம் உம்முடைய சமூகத்தில் உட்கார்ந்து, ஏசப்பா என்னுடைய வாழ்க்கையில் இந்த சூழ்நிலை நிமித்தமாக இந்த காரியத்தை செய்துட்டேன்ப்பா, இந்த குற்றத்தை செய்துட்டேன், இந்த வார்த்தையை பேசிட்டேன், இவர்களுக்கு விரோதமாக நான் இப்படி செய்துட்டேன் என்று சொல்லி உம்முடைய சமூகத்தில் அறிக்கை இடுகிறார்களோ அவருடைய பாவங்கள் அத்தனையும் நீர் மன்னிப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய இரத்தத்தால் கழுவுவதற்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த பாவத்தை நிமித்தம் அடைக்கப்பட்டிருந்த இந்த அவர்களுடைய ஆசீர்வாதங்களை நீர் திறந்து விடும்படியாக ஜெபிக்கிறேன். அப்படியே இவர்களோடு கூட இருந்து இவர்களை பலப்படுத்தும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.